Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்துல உங்களுக்காகவே சினிமா பத்தின பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். தனுஷோடைய நடிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா குபேராவா இருக்கட்டும், இல்ல இட்லி கடையா இருக்கட்டும், ரெண்டு படங்களுமே ரெடியா தான் இருக்கு. என்ன இட்லி கடையில மட்டும் இன்னும் ஒரு சில ஸ்கெடியூல்ஸ் எல்லாம் பேலன்ஸ் இருக்கு. அதை முடிச்சிட்டோம்னா படமே கம்ப்ளீட் ஆயிரும். ஆனா எடுத்த வரைக்கும் படத்துடைய வேலைகள்லாம் ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருக்கு. அண்ட் அருண் விஜயுமே இப்பதான் ரீசெண்டா அதை பத்தின ஒரு அப்டேட்டும் கொடுத்திருந்தாரு. இது இல்லாம தனுஷோடைய நடிப்பு அப்படின்னா இப்போ அவர் நடிச்சிட்டு இருக்கிற திரைப்படம் தேரே இஷ்கு மேன்னு ஹிந்தியில ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் முடிஞ்ச உடனே பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த இட்லி கடை படம் அண்ட் குபேரோடைய ப்ரமோஷன் இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு விக்னேஷ் ராஜாவுடைய இயக்கத்துல ஒரு படம் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. போர் தொழில் திரைப்படத்துடைய இயக்குனரான விக்னேஷ் ராஜாவுடைய இயக்கத்துல அடுத்தபடியா தனுஷ் கை கோர்க்க போறாரு. இதுல மமிதா பைஜு தான் கதாநாயகியா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் இல்லாம ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல அர்ஜுன் இந்த படத்துல கமிட்டா இருக்கிறதா சொல்றாங்க. அர்ஜுன் தனுஷ் கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காம்போவா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இப்ப அடுத்ததா என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இது இல்லாம இன்னொரு காஸ்டா சரி அர்ஜுன் தான் வில்லனா இருப்பாரு அப்படின்னு நினைச்சா வில்லன் அவர் கிடையாதுங்க, மலையாளத்துல இருந்து நாங்க இறக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஜெயராம் அவர்கள் இந்த படத்துல காஸ்டா இருக்கிறதா சொல்றாங்க. ஒரு நல்ல அப்பா கேரக்டர்ல நடிப்பாரு இல்ல காமெடி கேரக்டர்ல நடிப்பாரு அப்படின்னு நினைச்சா அதுதான் கிடையாது. இப்ப பாருங்க நாங்க வில்லனா இறக்குறோம் அப்படின்னு சொல்லி வில்லனுக்கான ஒரு ரோலுக்காகவே ஜெயராம் அவர்களை காஸ்ட் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. அப்புறம் எதுக்குங்க இதுல அர்ஜுன் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதுதாங்க படத்துடைய கதையே அப்படின்ற மாதிரி ரொம்ப சஸ்பென்ஸ் நிறைஞ்சு இருக்கேப்பா. படத்துல கதையில சஸ்பென்ஸ் இருக்கோ இல்லையோ இவங்க காஸ்ட் பண்றதுலேயே சஸ்பென்ஸ் வச்சிடறாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ இந்த திரைப்படத்துக்கு ஹைப் ஒரு படி மேலே ஏறி இருக்குன்னே சொல்லலாம். சரிபோதா சனிவாரம் அப்படின்ற படம் என்ன நடந்தாலும் சரிங்க, டிசாஸ்டருக்கு நடுவுலையும் இந்த படம் சூப்பரா ஓடுச்சு. அதனாலேயே நானிக்குண்டான ரசிகர்கள் பட்டாளம் எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இது இல்லாம அடுத்ததா நானி ஹிட் த்ரீ அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படமும் என்னப்பா ஓவரா இருக்காப்பா, இதுல நிறைய டிராஜடிக்கான சம்பவம்லாம் வச்சிருக்காங்களே, ஃபுல்லா பிளட்டா இருக்கு, என்னது இதெல்லாம் அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாலும் ஆனா அதெல்லாம் கிடையாது. இந்த படம் வந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஹிட் த்ரீயை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கப்புறமா அவர் என்ன படம் பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தா தசரா இயக்குனரான ஸ்ரீகாந்த் ஒடேலாவுடைய இணைஞ்ச ஒரு படம் பண்ண போறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பத்தின அபிஷியல் கன்ஃபர்மேஷனுமே நமக்கு வந்துச்சு. நான் இந்த படத்துல கதாநாயகனா நடிக்க அனிருத் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த படத்தை பத்தி ஹீரோயின் யாரு, வில்லன் யாரு, இந்த மாதிரி எந்த ஒரு அப்டேட்டுமே வராம இருந்துச்சு. அதனா எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இப்போ ஹீரோயினை மட்டும் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. keerthyshetty தான் இந்த திரைப்படத்துல கதாநாயகியா கமிட்டா இருக்கிறதா சொல்றாங்க. ரெண்டு பேருமே ஆஸ் அ ஸ்கிரீனை ஷேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பரான ஒரு பேர் தான் அப்படின்ற மாதிரி நம்ம நம்பலாம். ஏன்னா ஆல்ரெடி ஷாம் சிங்காராய் அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சிருப்பாங்க. அந்த படமும் ரசிகர்களால் பெரிய அளவுல வரவேற்பு பெற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த படத்துல சாய் பல்லவி ஓரளவுக்கான பார்ட்டை தூக்கி இருப்பாங்க. அதனால நானியோட முழுமையான ஒரு படம் நடிக்கல அப்படின்ற மாதிரியான ஃபீலிங் அவங்களுக்குள்ள இருந்திருக்கும் போல. அதுக்கு தீனி போடுற மாதிரியே தான் இப்போ இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ வரிசையா இந்த படத்தோடைய அப்டேட்ஸ்லாம் நமக்காக வரும் அப்படின்னு நம்புற இந்த நிலையில ஃபுல் ஃபிளெஜ்டாக இவங்க ரெண்டு பேருடைய காம்போல இந்த படத்தை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது முறையாக இவங்க இணைஞ்சிருந்தாலும் கணக்குப்படி பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் தான்ப்பா ஷேர் பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சிங்கிள் ஹீரோயினா. சங்கருடைய இயக்கத்தில் கமல்ஹாசனுடைய நடிப்பில் இந்தியன் டூ அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு போன வருஷம். அனிருத்துடைய இசையில பாட்டெல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொன்னாலும் படத்தை பற்றின நிறைய கலவையான விமர்சனங்கள் மட்டுமே தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்படியே ஓடிட்டு இருந்தா என்ன சார் அர்த்தம்ன்ற மாதிரி இருந்தாலும் ஆல்மோஸ்ட் இந்த படம் எடுக்கும் போதே தேர்ட் பார்ட்டியும் சேர்த்து தான் ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டோம் இல்லையா, அதனால அதுக்காகலாம் நாங்கள் ஒன்றும் பெருசாக செலவு பண்ணவே இல்லைங்க, ஆல்மோஸ்ட் அந்த பட்ஜெட்குள்ளேயே தான் இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சரி வருமா வராதா, நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன் இந்த இந்தியன் த்ரீல இருந்துகிட்டே இருந்துச்சு. ஓடிடியில் டேரெக்டாக ரிலீஸ் பண்ண போறோம் நாங்க, அதெல்லாம் கிடையாது. சரி பேசாம வெப் சீரிஸாக பண்ணலாமா அப்படின்னு பேச சொன்னாங்களாம், ஆனால் அதுவும் கிடையாது. இப்படிலாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக தேட்டர் தான் ரிலீஸ் அப்படின்ற மாதிரியும் கன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. இப்போ லைக்கா நிறுவனம் பொறுத்த வரைக்கும் என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்திலே இருக்காங்க. லைக்காவுடைய ரசிகர்களுமே எப்பவுமே ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணால் ரொம்ப பெரிய அளவில் பட்ஜெட்டாக இருக்கும், அது வேற மாதிரி போயிடும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருக்காங்களே, அது ஏன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ எல்லாருமே திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா எல் டூ எம்புரான் அப்படின்ற திரைப்படம் வந்துச்சுல பிருத்திவிராஜோட இயக்கத்தில், இந்த படத்துல இருந்து சடனாக லைக்கா வெளியே வந்துட்டாங்க. கோகுலம் தான் இந்த படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதுவும் நமக்கு தெரிஞ்சது தான். இது இல்லாமல் ஒவ்வொரு சில படங்கள் அப்படியே நிற்குது, இன்னும் படத்துடைய ஷூட்டிங் போல. ஆனால் இது எல்லாத்துக்கும் என்ன பேசினாங்கன்னா லைக்காவே இப்போ கொஞ்ச நாளைக்கு பாஸ் பண்ணிட்டாங்க, எதுவும் பண்ண போகிறது இல்லை போல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இப்போ இந்தியன் த்ரீ படத்தை தக் லைஃப் படத்துக்கு அப்புறமா ரிலீஸ் பண்ணலான்ற மாதிரி ஓரளவுக்கு பிளான்லாம் பண்ணிட்டாங்களாம். அது கன்ஃபார்ம் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அதனால தக் லைஃப் திரைப்படத்துக்கு அப்புறமா இந்தியன் த்ரீ வருதுன்றது நாமளே ஓரளவுக்கு உறுதி பண்ணிக்கலாம். இது இல்லாம லாக்டவுன் அப்படின்ற படமும் லைக்காவுடைய ப்ரொடக்ஷன்ல ரெடியா இருக்கு. அந்த படத்தையும் சீக்கிரமாவே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஜேசன் சஞ்சயோடைய இயக்கத்துல ஒரு படம் உருவாகிட்டு இருக்கு, அந்த படத்தையும் சீக்கிரமா ரிலீஸ் பண்ணுவாங்க. இது இல்லாம ரெண்டு மூணு திரைப்படங்களுடைய பெரிய பட்ஜெட்டுக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கான். அதனால மறுபடியும் மேசிவான ஒரு ப்ரொடக்ஷனா திரும்ப இறங்குவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நம்பலாம். ஸோ அதனால இதெல்லாம் நமக்கு தெரிய வர வேண்டியது என்னன்னா இந்தியன் த்ரீயை கண்டிப்பா ரிலீஸ் பண்றாங்க, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனா அந்த படத்துல என்னெல்லாம் மெருகேற்ற முடியுமோ அதெல்லாம் பண்றாங்கன்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆல்மோஸ்ட் சங்கர் சாரோடைய ரசிகர்களுக்காகவே அந்த திரைப்படம் ஒரு பெரிய ட்ரிபியூவா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பி எஸ் மித்ரனுடைய இயக்கத்துல கார்த்தியோடைய நடிப்புல ஒரு சக்சஸான திரைப்படம் அப்படின்னு சொல்லணும்னா அது சர்தார் தான். ஆல்மோஸ்ட் இந்த படம் வேர்ட் ஆஃப் மவுத்லேயே பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்பா இந்த படம் பார்த்தா நல்லா இருக்கு, நீ வேணா போய் பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒருத்தங்களா சொல்லி சொல்லி அந்த படத்துடைய ப்ரமோஷனை தூக்கி விட்டுட்டாங்க. அதனால அந்த படம் அப்படியே தேட்டர் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகி சக்க போடு போட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த சர்தார் டூவை எடுக்க போறோம் அப்படின்னு சொன்ன உடனே சரி அந்த படத்துல பிஜிஎம்லாம் ஜிவி பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாரு, இப்போ இந்த படத்துல என்னதான் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா யுவன் இறக்குறோங்க, எஸ் யுவன் சங்கர் ராஜாவை இறக்குறோங்க அப்படின்னு சொல்லி யுவன் சங்கர் ராஜாவை இந்த திரைப்படத்துல இறக்குனாங்க. அது மட்டுமா ஆஷிகா, மாளவிகா, ரஜிஷா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான நடிகர்களையும் உள்ள தூக்கி போட்டாச்சு. அதனால இந்த படம் டெஃபினட்டா பெரிய ஹிட் தான் அப்படின்ற மாதிரி நம்பப்பட்ட இந்த நிலையில திடீர்னு யுவன் இந்த படத்துல இருந்து வெளியேறிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இவன் வெளியேறிட்டாரா இல்லை இவங்க இந்த படத்துல இருந்து தூக்கிட்டாங்களா அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷன் தான். அதுக்கு கிளியரான எக்ஸ்பிளனேஷனாக எதுவும் வரல அப்படின்னாலும் ஓரளவுக்கு பேசுறது என்னன்னா, இந்த படத்துக்கு மியூசிக் போடுங்கன்னு அவங்களை எவ்வளவோ ரீச் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் நாட் ரீச்சபிளே இருந்திருக்காரு. இப்படியே போச்சுன்னு என்ன அர்த்தம்? ரொம்ப நாள் வந்து சர்தார் டூவிற்காகவே காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா எப்பவுமே கார்த்தியோடைய படம் வருஷத்துக்கு ரெண்டு மூணாவது ரிலீஸ் ஆயிரணும். ஆனால் கடைசியாக கங்குவா அப்படின்ற படத்துல சூர்யாவோட சேர்ந்து நடிச்சிருந்தார், அண்ணாவோட சேர்ந்து நடிச்சார். ஆனால் அந்த படமே நல்லா போக வேண்டியதுதான், ஏன் போலன்றது இப்போ வரைக்கும் புரியாமல் இருக்கு. ஸோ அந்த படத்துக்கு அப்புறமா நம்ம ஒரு நல்ல ஹிட் படம் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி மெனக்கெட்டுட்டு இருக்கக்கூடிய கார்த்திக்கு கண்டிப்பா இந்த சர்தார் டூ கை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ஆல்மோஸ்ட் அவருடைய ஃபேன்ஸ்க்காகவாது இந்த படம் சீக்கிரமா ரிலீஸ் ஆகணும்னு நினைச்சா வெறும் இசையமைப்பால் இந்த படம் தள்ளி போறது அப்படின்றது எந்த வகையிலும் ஏத்துக்க முடியாதது. ரொம்ப வெயிட்டும் பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் பொறுமை கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த படத்துல இருந்து யுவன் சங்கர் ராஜாவை ஓகேங்க நாங்கள் வேற இசையமைப்பாளரை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டுட்டு தான் சொல்றாங்க. அவருக்கு பதிலாக சாம் சிஎஸ்ஸை இப்போ ஆன்போர்ட் பண்ணியிருக்காங்களாம். அதனால சாம் சிஎஸ் இந்த சர்தார் டூக்காக இசையமைக்க போறாருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஏதாவது ஒரு சில படங்கள் ரிஜெக்ட் ஆகி பட்டுன்னு அவர் கைக்கு வந்துடுது. ஆனால் அவரும் அதை நல்லா மோல்ட் பண்ணி அனுப்பிச்சு விட்டுறாரா, அதனால இதுக்கான சரியான ஆள் இவர் தான் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி இப்போ இறக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த படத்துடைய வேலைகள்லாம் ரொம்ப வேக வேகமாக நடக்குது. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ஃபாஸ்ட் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாகவே இந்த படத்துடைய ஒவ்வொரு அப்டேட்டாக நமக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.